வணக்கம். நம்ம சேஸ்டாதேவி அம்பாளை பற்றி முந்தின வீடியோவில் பார்த்துட்டு வரோம். அந்த அம்பாளுக்கு எத்தனை எத்தனை விளக்கு எந்தெந்த மாதிரி நம்ம போட்டு பூஜை பண்ணால் நம்ம காரியம் ஜெயமாங்கிறத பார்ப்போம். வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கோங்கப்பா. அப்போ தான் தொடர்ந்து வீடியோ பார்க்க முடியும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு 2 அகல் விளக்கில் பஞ்சுத்திரி போட்டு கடுகெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுனா உறவுகள் பலப்படும். குழந்தை பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க 5 அகல் விளக்கில் பஞ்சுத்திரி போட்டு கடுகெண்ணெய் ஊற்றி பிரார்த்தனை பண்ணால் கூடிய சீக்கிரம் குழந்தை வரம் கிடைக்கும். திருமண தடை விலக 7 அகல் விளக்கில் பஞ்சுத்திரி போட்டு கடுகெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்தால் திருமண தடை நீங்கும். கல்வி வேலைவாய்ப்புக்கு 10 அகல் விளக்கு தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக நடக்கும். போடுறதோட சேர்த்து அம்பாளுக்கு செவ்வரளி மாலை சாத்தி பேரிச்சம்பழம் நைவேத்தியம் பண்ணி பிரார்த்தனை செய்யணும். எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டு இருக்கும், இது எத்தனை வாரம் போடணும்னு சொல்லி 5, 7, 9 வாரம் போட்டு பிரார்த்தனை செய்யணும்.